Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
ஜெய் ஓம்.
இன்னைக்கு அமாவாசை பூஜை. எல்லா மக்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்தோம் காலையில். அதே போல் இப்பவும் பண்ணுறோம். எல்லா அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்க பகவானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அதே போல் பகவானுடைய அருள் குழந்தை பகவானே பேர் வச்ச சுஜி என்ற சுஜா அவர்கள் லண்டனில் இருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பிறந்த நாள். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து நோய் நொடியின்றி நோய் நீங்கி பல்லாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். எல்லா செல்வம், அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து திருக்குடும்பத்திற்கு கிடைக்க பகவானுடைய அருள் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று வேண்டி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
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 வாழிய வாழியவே
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
நீ வீர் வாழிய வாழியவே
நீ வாழிய வாழியவே
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.